அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை சந்தித்தது போதும், பொறுத்தது போதும், மாற்றத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் எந்தெந்த விஷயங்களில் மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய சந்திர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களில் சிக்கி தவித்த உங்களுக்கு அவற்றிற்கு நல்ல மாறுதலாகவும் முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். நினைப்பதை காட்டிலும் 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறார். அஷ்டமத்திற்குள் நுழைவதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் வளர்பிறை சந்திரனாக நுழைவதால் மிக பெரிய அளவிலான சிரமம் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதை சந்திரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் இந்த வேளையில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றாக பார்க்கக்கூடிய சுகஸ்தானமாகிய 4இல் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே சுகஸ்தானம் வலுப்பெறுவதால் காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம், புத்திரபாகியம் போன்றவை நிறைவாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக தேடி வரும். வேலை வாய்ப்பு, சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை போன்றவற்றில் உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய மன விரிசலை சரி செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும், பல்வேறு வகையில தாய்வழி உறவு முறைகளில் சந்திக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை மீனராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு இந்த தருணத்தில் நீண்ட ஆயுள் பெறுவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றியை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து உணர்ச்சி வசப்படாமல் சிறப்பாக முடிவெடுப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். பல வருடங்களுக்கு பிறகு ராகுவுடன் சனி இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சற்று அலைச்சல் சிரமம் ஏற்பட்டாலும் கூட இந்த வேளையில் அவற்றிற்கான பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலம் வருகிறார். ஆறில் அவர் இருப்பது அநேகமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவை சிறு முயற்சியிலே கைகூடும். சனி ராகு இணைந்து விரயத்தை வலுப்படுத்தினாலும் அலைச்சல் அதிகரித்தாலும் ஒத்துழைப்பு கிடைக்காமல் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் மதிப்பையும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மத்திய மற்றும் மாநில அரசின் வரிச்சலுகை, மானிய சலுகை உள்ளிட்ட பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு சிறப்பான மாறுதலை பெறுவதோடு இந்த தருணத்தில் புதிய கிளை திறத்தல், புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற அதிரடியான மாறுதல் மிக சிறப்பாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே நஷ்டம் என்ற பேச்சிற்கு மீனராசிக்காரர்களுக்கு இடமில்லை. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உண்டு. இந்த வேளையில் ஏழரை சனியாக இருந்தாலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மற்றவர்களிடம் வேலை பார்த்த சூழலில் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பானதாக அமையும். எனவே தைரியமாக முடிவெடுத்து சரியான முதலீடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்திலிருந்து யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைந்து கேதுவுடன் இணைகிறாருங்க. செவ்வாய் மற்றும் கேது இணைவு ஏற்படக்கூடிய இந்த தருணம் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்பை ரெட்டிப்பு யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் மற்றும் விளையாட்டுத் துறையில் அபரிவிதமான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. புதிய சந்தர்ப்பங்கள் பல்வேறு வகையான பணிகளில் நிறைவாக உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நற்பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த வேளையில் முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 2, 3, 4 ஆகிய இடங்களில் முக்கூட்டு கிரகங்கள் வலம் வருகின்றன. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனும், மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் சூரியனும், நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் குருவுடன் இணைந்திருப்பதால் கல்வி ரீதியான பணிகளில் தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் உறுதியாகவே வளர்ச்சியையும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களுக்கு கூட நல்ல தீர்வு கிடைக்கும். தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உறுதியாகவே அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் சிரமம் குறையும். மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான எதிர்ப்புகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக பல்வேறு வகையில புதிய யூகங்களை கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் மேற்கொண்டு மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மீன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சுக்கிரன் வலுவாக இருப்பதால் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்றால் சனி மற்றும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராகு. எனவே இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக மீனராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.